அன்பான Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஏரியா பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தா Indian stock market வந்து 2025ல் எப்படி இருக்கும் அப்படின்றது தான். ஸோ சில ஃபேக்டர்ஸ், என்னென்ன ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 2025 வந்து வாலட்டைலாக தான், ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்ன, குளோபல் அதேமாதிரி டொமஸ்டிக் ஃபேக்டரை என்ன நடக்குதுன்றதை பொறுத்து தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சில கீ ஃபேக்டர்ஸ் என்ன வந்து மார்க்கெட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் எக்கனாமிக் ட்ரெண்ட்ஸ். இப்போ யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டெசிஷன், அவங்க வந்து இந்த வருஷம் 2025ல் என்ன மாதிரி டெசிஷன் எடுக்க போகிறாங்க, அதை பொறுத்து வந்து ஓவரால் மார்க்கெட் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. அதே மாதிரி இன்ஃப்ளேஷன் ரேட்டு அது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன குளோபல் எக்கனாமிக் க்ரோத், குளோபலாக ஓவரால் எக்கனாமிக் க்ரோத்தில் இருந்தால் தான் இந்தியன் மார்க்கெட்டும் வந்து க்ரோத்து போகும். ஸோ அதில் ஏதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்ததுன்னா இந்தியன் மார்க்கெட்டும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஏர்னிங் க்ரோத். இப்போ வந்து கார்ப்பரேட் ஏர்னிங் க்ரோத் வந்து வெரி கிரிட்டிக்கல் இம்பார்ட்டன்ட். பார்த்திங்கன்னா இப்போ ஏன் வந்து செப்டம்பர் வரைக்கும் மார்க்கெட் வந்து நல்லா பீக்கில் போயிட்டு இருந்தது, செப்டம்பருக்கு அப்புறம் மார்க்கெட் ஏன் கீழே இறங்க ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு மெயின் ரீசனே வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் ஏர்னிங்ஸ் வந்து Q2 ரிசல்ட்டை வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு இல்லை. ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா நிறைய கம்பெனி வந்து செப்டம்பரில் பீக்கில் இருந்த கம்பெனியெல்லாம், அதாவது அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வந்து 10 to 20% வரைக்கும் கூட கீழே இறங்கியிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 செக்டரை வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து IT, banking and consumer goods, இதை வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பாலிசிஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூனியன் பட்ஜெட் இருக்குது 2025 பிப்ரவரியில். ஸோ பட்ஜெட்லேருந்து மார்க்கெட்டுக்கு என்ன ஒரு மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ் எப்படி பிஹேவ் ஆகுதுன்றதையும் பார்க்கணும். ஸோ பட்ஜெட்டில் என்னென்ன மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்தும் மார்க்கெட் வந்து எப்படி பிஹேவ் ஆகுன்றதை பார்க்கணும். ஸோ ஜனவரி பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் இது ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் இருக்கணுன்றது நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜியோ பொலிட்டிக்கல் ஈவெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யூஎஸ் சைனா அண்ட் ட்ரேட், யூஎஸ்க்கும் சைனாவுக்கும் ட்ரேடு டென்ஷன் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட்டாக பதவியேற்பார் இந்த மாதம். ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் ஸோ ஃபர்தராக அது என்ன ஆகுதுன்றதை பார்க்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் கான்ஃப்ளிக்ட்ஸ், அங்கே வந்து வார் நடந்துகிட்டு இருக்கிறதாலையும் இஷ்யூ போயிட்டுருக்கு. அதேமாதிரி வேறு ஏதாவது அன்எக்ஸ்பெக்டட் ஜியோ பொலிட்டிக்கல், இப்போ வந்து சொல்லவே முடியல எப்போ இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஏதாவது நடந்தாலும் இந்த மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டால் மார்க்கெட் வந்து அப்ஸ் அண்ட் டவுன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் பாலிட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2025ல் 2026ல் ஸ்டேட் ஜென்ரல் எலெக்ஷன்ஸ் இருக்குது. 2025 பொறுத்த வரைக்கும் பீகார், டெல்லி, அதே மாதிரி 2026ல் வந்து அசாம், வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, கேரளா அண்ட் புதுச்சேரி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிராவில் வந்து பிஜேபி வின் பண்ணதுக்கப்புறம் ஓரளவு மார்க்கெட் டக்குன்னு ரெக்கவரி ஆச்சு. ஸோ இந்த ஸ்டேட் எலெக்ஷனை பொறுத்தும் மார்க்கெட் எப்படி பிஹேவ் ஆகுதுன்றதை பார்க்கணும். ஸோ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்டாரும் year on year change in earning growth. இது வந்து உங்களுக்கு பர்டிகுலர் ஸ்டாக்ஸை பற்றி கிடையாது, செக்டரல் ஏர்னிங் க்ரோத். ஒவ்வொரு செக்டாரும் எந்த செக்டார் வந்து ஏர்னிங் க்ரோத் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த செக்டார் வந்து நல்ல ஏர்னிங் க்ரோத் நல்லா இருக்குது அப்படின்றது கண்டுபிடிச்சி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். ஸோ இது வந்து எப்படி ஸ்விங் இருக்கும் 2025ல் எப்படி ஸ்விங் இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செக்டர் வந்து ரியல் எஸ்டேட்டு. ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா FY24னா April 23 to March 24, அதாவது ஃபைனான்ஷியல் இயர்னு சொல்லுவோம். அது ஏப்ரல் 23லேருந்து மார்ச் 24. அப்போ வந்து 20% ரியல் எஸ்டேட் க்ரோத்தில் இருந்தது. இந்த வருஷம் எப்படின்னா மார்ச் 25 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9% Sectorial growth இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் April 25 to March 26 30% க்ரோத்தில் Sectorial growth இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏர்னிங் க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. It's not a sectorial earning growth. அந்த செக்டர் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணும், ஏர்னிங் க்ரோத் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து ரியல் எஸ்டேட் செக்டரில் வந்து few of the big good companies வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் வந்து இன்றைக்கி ப்ரீமியசேஷன் ஆகிட்டு இருக்கு. அதாவது ஃப்ளாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ஃப்ளாட்ஸ் தான் விற்றுட்டு இருக்காங்க பிக் பிக் எல்லா மேஜர் சிட்டிஸில், மெட்ரோஸில். இந்த middle or lower middle real எஸ்டேட்டில் வந்து அந்த அளவு ப்ராஃபிட்டபிலிட்டியும் கிடையாது. அதே நேரத்தில் அஃபோர்டபிலிட்டி இல்லாதால இன்றைக்கி வந்து அந்த செக்டரில் மிடில் அண்ட் லோயர் மிடில் வந்து பையிங் அ ஃப்ளாட் வந்து கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்குது. பட் அதே நேரத்தில் ப்ரீமியம் ஃப்ளாட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் அந்த செக்டர் ஏர்னிங் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும், அப்படி 30% இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபார்மா அண்ட் ஹெல்த் கேர். இந்த செக்டரும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் எப்படி க்ளோசிங் எப்படி இருக்கும்னா 17% இருக்கும்னா நெக்ஸ்ட் இயரும் வந்து 17%. இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபார்மா ஹெல்த் கேரில் பார்த்தீங்கன்னா ஃபார்மா செக்டரும் ஹாஸ்பிட்டல்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி ஆஃப் ஹெல்த் சர்வீஸ் வந்து எல்லா இடத்துலையுமே இம்ப்ரூவ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இப்போ ஒரு நார்மலாக ஒரு ஃபீவர் இருந்தோ இல்லை ஒரு சும்மா ஒரு ஹெல்த் செக்கப்போ வந்து இன்றைக்கி ஒரு காலத்தில் வந்து மாஸ்டர் ஹெல்த் செக்கப் போனவங்களோட இன்றைக்கி போய் ரெகுலராக போகிறவங்களுடைய நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி hospital, chain of hospitals increase ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ ஃபார்மா அண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா இது க்ரோத் ஆகிட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா கஸ்டமருடைய டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதால ஸோ இது வந்து டிமாண்ட் க்ரோத்தில் தான் இருக்கும். அதுக்கடுத்த செக்டர் பார்த்திங்கன்னா ஐடி அண்ட் எக்ஸ்சேஞ்சு. ஸோ இந்த செக்டர் வந்து இந்த வருஷம் ஏர்னிங் பார்த்திங்கன்னா 9%, அடுத்த வருஷத்துக்கு எஸ்டிமேஷன் வந்து 16% சொல்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ருப்பி வந்து மல்டிபிள் டைம் வந்து லோவாக ஹிட் ஆகுது, so against the dollar. So அதனால் இவங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட், ஐடியும் ஃபார்மாவும் எக்ஸ்போர்ட் ஓரியன்டாக இருக்கிறதால அவங்களுக்கு ஸ்ட்ராங் டாலர் இன்கம் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே that is one of the reason பார்த்தீங்கன்னா ஃபார்மா அண்ட் ஐடி மற்ற செக்டரோட கெயினில் இருக்கிறது ரீசனே, ஏர்னிங்ஸ் வந்து இருக்கிறதுக்கு ரீசனே வந்து பார்த்திங்கன்னா because of the export. So அது ஒன்று. அதே நேரத்தில் ஐடியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏஐ வந்ததுக்கப்புறம் எப்படி நிறைய ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு, இந்த ஐடி இண்டஸ்ட்ரியும் வந்து வாட்ச் பண்ணுறது நல்லது. ஸோ ஏஐ வந்ததுக்கப்புறம் நிறைய இடத்துல மேன் பவர் ரெடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து ட்ரெண்டு, அதாவது ஒரு நெக்ஸ்ட் 4-5 இயர்ஸில் ஐடி இண்டஸ்ட்ரி எப்படி சேஞ்ச் ஆகுதுன்றதை வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும். அதுக்கடுத்து பேங்க்ஸ் அண்ட் என்பிஎஃப்சிஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 15%இல் ஏர்னிங் க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து இது கொஞ்சம் கன்ஸ்ட்ரைனில் தான் இருக்குன்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட அடுத்த ஃபைனான்ஷியல் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 13% தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா பேங்க் என்பிஎஃப்சியில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா அசட் குவாலிட்டி வந்து கன்சர்னாக இருக்குது. அதாவது என்னென்னா லோன் கொடுத்தாச்சு, லோன் ரெக்கவரியில் லேட் ஆகுது, ரெக்கவரி ஆக மாட்டேங்குது. ஸோ வந்து அவங்க இப்போ like two wheeler loan, housing loan, jewel loan, so அந்த மாதிரி லோன்ஸ் கொடுத்துட்டு அந்த quality of asset delinquency level அதிகமாகிட்டு இருக்கிறதால என்னென்னா இந்த அசட் குவாலிட்டி டெலிக்வன்சி லெவலும் அதிகமாக இருக்கிறதால அசட் குவாலிட்டியில் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா பேங்க் வந்து ஃபண்டு பண்ணுறது, என்பிஎஃப்சிக்கு வந்து பேங்க்கை தான் ஃபண்டு பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து ஷேர் வந்து ஒரு விதத்தில் கம்மியானதுக்கு one of the reason also அவங்கள்ட்ட ஒரு என்பிஎஃப்சி ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து அந்த அளவு ப்ராஃபிட் இல்லை, அதில் வந்து டெலிக்வன்சி லெவல் அதிகமாக இருக்கிறதால அதனால தான் இண்டஸ்இண்ட் பேங்க் ஷேர் வந்து ப்ரைஸ் கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதில் அதேமாதிரி தான் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அசட் குவாலிட்டி ரிஸ்க்கு, இன்னொன்று வந்து ரெகுலேட்டரி கம்ப்ளைன்சஸ். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ வந்து ரெகுலராக கம்ப்ளைன்சஸ் வந்து நிறையா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒரு சிலது பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுறாங்க, சில நேரத்தில் டேட்டா மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறதால அதில் வந்து ரெகுலேட்டரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அதிகமாக கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி பேங்கிங் செக்டரும் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மெயினாக பேங்கிங் செக்டரில் நிறைய காம்படிஷன். இப்போ வந்து பாருங்கள், இப்போ எவ்வளோ பேங்க்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று காம்படிஷன் ஆகிடுச்சு, இன்னொன்று வந்து அசட் குவாலிட்டி அங்கேயும் ப்ராப்ளம். இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க்ஸில் டெய்லி நியூஸ் பேப்பரில் பாருங்கள், ஆடு இருக்கும், அதாவது ஆக்ஷன் ஆடு இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹவுஸு, பிளாட்டு, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ், இது வந்து ஆக்ஷன், ஈவன் ஜுவல்லரி ஆக்ஷனில் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து என்னென்னா அசட் குவாலிட்டியும் அங்கே வந்து ப்ரெஷரில் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா க்ரோத்தும் ஸ்லோ ஆகிட்டு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம், அதாவது இன்றைக்கி வந்து இன்ட்ரெஸ்ட், பேங்க் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா போய் டெபாசிட் பண்ணிங்கன்னா 1 இயர்க்கு ஆல்மோஸ்ட் 7% வரைக்கும் கொடுக்குறாங்க. முதல்ல அது வந்து 5, 5.5, 6 வரைக்கும் இருந்து இப்போ 7% வரைக்கும் போயிருக்கு. ஸோ அவங்க உங்கள்கிட்டருந்து எவ்வளோ டெபாசிட் வாங்கிட்டு அந்த டெபாசிட்டை வாங்கின டெபாசிட்டை திருப்பி இன்னொருத்தவங்களுக்கு கடனாக கொடுக்கும்போது அந்த ரெண்டுத்துக்கும் உள்ள கேப் வந்து டிக்ரீஸ் ஆகிட்டே வருது. ஸோ அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து கம்மியாகிறதால ஸோ அதனாலையும் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது பேங்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கடுத்த செக்டார் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல். ஆட்டோமொபைலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஒரு 8% ஏர்னிங்ஸ் தான் இருக்குன்றாங்க அந்த செக்டார். பட் ஆனால் நெக்ஸ்ட் இயர் வந்து நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆல்மோஸ்ட் 16% இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மெயினாக என்னென்ன ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் செக்டரில் வந்து டூ வீலர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது ஃபெஸ்டிவலில் மேரேஜ் டிமாண்ட் நல்லா இருந்தாலும் டபுள் டிஜிட் க்ரோத் வரைக்கும் போச்சு ரூரல் டிமாண்ட் இருக்கிறதால. பேசஞ்சர் வெஹிக்கிளுடைய வந்து க்ரோத் வந்து சேலஞ்சாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஃபெஸ்டிவல், அதாவது என்னென்னா நவராத்திரா பீரியடு, தீபாவளி, ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் பீரியடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கூலிங் டவுன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ். கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து டிமாண்ட் வீக் ஆகிட்டே போயிட்டுருக்குன்றாங்க. ஏன்னு சொன்னால் இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் வச்சுருக்கவங்க வந்து அதாவது ஃப்ளீட் யூட்டிலைசேஷன் சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒரு ட்ரக்கு வச்சுருக்காரு, அந்த ட்ரக்கை வந்து அவர் மந்தில் 30 டேஸில் அட்லீஸ்ட் ஒரு 25 டேஸாவது யூஸ் பண்ணால் தான் அவருக்கு வந்து அந்த போட்ட ஃபண்டை வந்து ரொட்டேட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு பதிலாக இப்போ அவர் யூட்டிலைசேஷன் ஒன்லி 20 டேஸ், 25 டேஸ் பண்ணணும். அதில் 20 டேஸ் தான் இருந்ததுன்னா ஃபர்தராக அவர் போய் இன்னொரு ட்ரக் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டார். ஸோ ஃப்ளீட் யூட்டிலைசேஷன் வந்து கம்மியாக இருக்கிறதால கமர்ஷியல் வெஹிக்கிளில் வந்து ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன மார்க்கெட்டில் ட்ரெண்ட் ஆகிறதுக்கான 2025ல் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ். இது டூ வீலரில் ஸ்டார்ட் ஆகி ஃபோர் வீலர்லேயும் ஸ்டார்ட் ஆகி ட்ரெண்டு, இந்த கீ ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோ இண்டஸ்ட்ரியில் வந்து இவி ஸ்பேஸை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இது வந்து இதில் என்னென்னா கவர்மெண்ட் இன்சென்டிவ்ஸும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நிறைய new models launches every company பார்த்தீங்கன்னா முதல்ல டாட்டாவில் வந்து அதிக நம்பர் ஆஃப் வெஹிக்கிள் இவிஸ் இருந்தது. இப்போ வந்து மஹேந்திரா வந்துட்டாங்க, இப்போ வந்து ஹுண்டை வந்துட்டாங்க, அதே மாதிரி கியா வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து இவி வெஹிக்கிள்ஸில் பயங்கர நியூ மாடல்ஸ் லான்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதை வந்து வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரூரல் டிமாண்டு. டூ வீலரை பொறுத்த வரைக்கும் ரூரல் டிமாண்டை பொறுத்து தான் வந்து க்ரோத் இருக்கும். அநேகமாக ரூரல் டிமாண்டு வந்து இப்போ இந்த டிசம்பருக்கு அப்புறம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டிராக்டர் செக்மெண்ட்டும். ஸோ இது ரெண்டும் வந்து ரூரலை டிபெண்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ இவியில் EV, hybrid vehicles, biofuel, biogas. So even பார்த்தீங்கன்னா பஜாஜ் வந்து CNG vehicles, first two wheeler வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜியில் லான்ச் பண்ணது பஜாஜ் தான். ஸோ அந்த இதுவும் வந்து மொபிலிட்டி, சஸ்டைனபிள் மொபிலிட்டியில் ப்ரெஷர் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த இயர் வந்து டூ வீலரை மெயினாக ஆட்டோ இண்டஸ்ட்ரியை பற்றி பார்க்கணும், எப்படின்னா எப்படி ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கன்சியூமர் ஸ்டேபிள்ஸ், அதாவது எஃப்எம்சிஜி கம்பெனி. ஸோ ரெகுலர் நம்ம வீட்டில் டே டு டே யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ். ஆக்சுவலி அந்த இதை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா 12%. இப்போ வந்து இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 4%. ஏன்னா இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கிறதால, அதே மாதிரி பையிங், அவங்களுக்கு பையிங் ரா மெட்டீரியல் வந்து காஸ்ட் அதிகமாக இருக்கிறதால கன்சம்ஷன் கம்மியாக இருக்குது. ஸோ வந்து இது நெக்ஸ்ட் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டிஸ்கிரிஷனரி, அதாவது இது பார்த்தீங்கன்னா இது வந்து பயங்கர ஜம்ப்பில் இருக்கும்னு சொல்கிறாங்க இந்த செக்டரை பொறுத்த வரைக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ டிஸ்கிரிஷனரி என்னன்னு பார்த்தீங்கன்னா clothing, jewellery, fashion, travel, restaurant food, furniture, appliances, இதுதான் வந்து கன்சியூமர் டிஸ்கிரிஷன் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேஞ்சஸ் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ யாரும் வந்து Reliance digital or Reliance retail, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாடா ட்ரெண்டெல்லாம் பயங்கரமாக இன்றைக்கி நம்பர் ஆஃப் அவுட்லெட்ஸ் கொண்டு வந்துட்டு அவங்க. ஸோ இந்த செக்டர் வந்து ஒரு பயங்கரமாக போயிட்டுருக்கும். இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அன்ஆர்கனைஸ்டு செக்டர்லேருந்து ஆர்கனைஸ்டு செக்டருக்கு கஸ்டமர் வந்து சுவிட்ச் ஓவர் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஒரு கடைக்கு போகிறத விட பிராண்டட் கம்பெனி ஷாப்புக்கு தான் போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து பயங்கர க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதேமாதிரி இண்டஸ்ட்ரியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 25% வந்து ஆகும், ஏர்னிங் க்ரோத் இருக்கும் அப்படின்றாங்க. இது என்ன ரீசனாலன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது production linked incentive PLI schemes வந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இந்தியாவில் வந்து எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் சர்வீஸ் செக்டரும் வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஐஃபோனே வந்து இந்தியாவில் ஹையஸ்ட் ப்ரொடக்ஷன் ஐஃபோன் இந்தியாவில் தான் ஆகுது. ஸோ அதனாலையும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் வந்து அதுக்கும் கவர்மெண்ட் ஊக்குவிக்கிறதால ஸோ இந்த செக்டர் வந்து இண்டஸ்ட்ரியல் கேபிட்டல் குட் செக்டர் வந்து நல்ல ஏர்னிங்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 25% ஏர்னிங்ஸ் இருக்கும் அப்படின்றாங்க, growth earnings. Oil and gas இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா -19 இருக்குது. நெக்ஸ்ட் இயர் வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸ் டு 13 வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த செக்டர், ஒன்று ரியல் எஸ்டேட்டு 30% ஏர்னிங்ஸ் இருக்கும் அப்படின்னு ஏர்னிங்ஸ் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி கன்சியூமர் டிஸ்கிரிஷனரி, அதாவது ஆட்டோ இல்லாமல் 36%. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டு இந்த இதெல்லாம் வந்து அதில் வர்றது தான் 36%. அதுக்கப்புறம் 25% industrial infrastructure and capital குட்ஸில், 17% வந்து ஃபார்மா, ஐடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 16%. ஸோ இதை வந்து வாட்ச் பண்ணுறது நல்லது. இந்த டேட்டா எல்லாமே சோர்ஸ் பார்த்தீங்கன்னா HDFC securities market review ரிப்போர்ட்லேருந்து எடுத்தது. ஸோ நீங்கள் 2-3 செக்டரை வாட்ச் பண்ணலாம். ஒன்று வந்து ரியல் எஸ்டேட் செக்டர், அதேமாதிரி கன்சியூமர் டிஸ்கிரிஷனரி, இண்டஸ்ட்ரியல், அடுத்தது வந்து இண்டஸ்ட்ரியல் செக்டர்ஸ். இது மூணு ஸ்ட்ராங் க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்லி FY26ல் ஏர்னிங் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த செக்டரை பொறுத்த வரைக்கும். அதேமாதிரி ஐடி வந்து கொஞ்சம் ரெக்கவர் கிராஜுவேட்டாக தான் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒன்ஸ் ட்ரம்ப் வந்து அவர் செட்டில் ஆகி அவர் என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் கொண்டு வராருன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து general trends and not specific investment advice. So நீங்கள் எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் consult with your financial advisor. அதே மாதிரி நீங்களும் ரிசர்ச் பண்ணுங்கள். பிஃபோர் எனி இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ரிசர்ச் பண்ணி ஃபைனான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்ட்டை தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.